Assalamu Alaikum Wa Rahmathullahi Wa Barakathuhu. Alhamdulillahi Rabbil Alameen. Wassalatu wassalamu ala Sayyidil Mursaleen wa alihi wa sahbihi ajma'in. அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தத்துவங்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நல்ல விஷயங்களை எட்டு எட்டாக இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட உபதேசங்களை நாம் பார்த்து வருகிறோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தந்த எத்தனையோ நல்ல விஷயங்கள் 8 விஷயத்தில் அமைந்திருப்பது போல அல்லாஹ் quran ஷரீஃபில் நமக்கு சொன்ன எத்தனையோ கட்டளைகள் விஷயங்களும் எட்டாகவே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். அல்லாஹ் quran ஷரீஃபில் சகாத்து யாருக்கு கடமை, யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது இன்னம சதகாத்து 8 கூட்டத்தை அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். இன்னம சதகாத்துல் புகராய், ஒன்னாவது ரொம்ப பரம ஏழை, அவனுக்கு 100 ரூபா ஒரு நாளைக்கு தேவைன்னா பாதியை விட கம்மியாக கிடைக்கக்கூடிய உள்ளவன் தான் பரம ஏழை. ரெண்டாவது மிஸ்கீன், 100 ரூபா தேவைன்னா பாதியை விட கூட கிடைக்கும், 75 ரூபா கிடைக்கும், இவன் தான் சாதாரண ஏழை. இந்த மிஸ்கீனுக்கு கொடுக்கணும், கடன்காரனுக்கு கொடுக்கணும், புதுசா இஸ்லாம் ஆனாலும் கொடுக்கணும். அஞ்சாவது அடிமைகளுக்கு கொடுக்கணும், அது சம்பந்தமான அந்த அது வசூலிக்கக்கூடிய வசூலிப்பவருக்கு கொடுக்கணும், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர்ல இருக்கக்கூடிய அவங்களுக்கு கொடுக்கணும். அதுபோல இந்த பயணத்திலே சாமான்களை இழந்து திக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த அவர்களுக்கு கொடுக்கணும் என்று 8 கூட்டத்தை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கியிருக்கான். இன்னைக்கு அதுல அந்த அடிமைங்கிறது 8வது கூட்டம் இல்லாவிட்டாலும் கூட அது கடமையாக்கப்பட்டது quran ல 8 கூட்டத்தில். அது மாதிரி அல்லாஹ் quran ஷரீஃப்ல சொல்லுவான், இப்பொழுது அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தை 4 வானவர்கள் சுமந்து கொண்டு நிற்கிறார்கள். ஆனால் கியாமத்து நாளையில வயஹமிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் சமானியா, நாளை எட்டாக நாளை ஆக்கி 8 பேர்கள் நாளைக்கு 8 வானவர்கள் நாளைக்கு கியாமத்து நாளையிலே அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தை 8 பேர்கள் சுமப்பார்கள் என்று அல்லாஹ் quran ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறார். அதுபோல quran ஷரீஃபில் அல்லாஹ் நமக்கு ஆகமாக்கப்பட்ட கால்நடைகளை நமக்கு அனாம் கால்நடைகள் என்ற ஒரு சூறாவிலே அல்லாஹ் சொல்லும் போது 8 கால்நடைகளை நமக்கு அல்லாஹ் ஹலாலாக ஆக்கி quran இல் சொல்லி காட்டுகிறார். சமானியத்த அஸ்வாஜ், 8 ஜோடிகள் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது கால்நடைகள்ல. மினல் தானி சினைன் மினல் மாசி சினைன், அதாவது செம்மறி ஆடுகளில் ஒரு ஆணாடு பெண்ணாடு, வெள்ளாடில் ஒரு ஆணாடு பெண்ணாடு, அதே மாதிரி ஆடுகளில் மாடுகளில் ஒரு ஆண் ஒரு பெண், ஒட்டகத்தில் ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு பார்க்கும் பொழுது மொத்தம் 8 ஜோடிகள். இதுல ஏன் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கலாம் அப்படின்னு சொன்னா, அரபிகள் ஆண் மாடு, ஆண் ஒட்டகம், அல்ல செம்மறியில ஆணு, வெள்ளாட்டுல ஆண், இது மட்டும்தான் ஹலால், மற்றதெல்லாம் ஹராமாக்குனாங்க. பெண்ணா இருக்கக்கூடியதெல்லாம் என்ன செய்தாங்க, பசுவா இருக்கிறது, ஒட்டக்கடா, இது மாதிரி உள்ளதெல்லாம் ஹராமாக்குனாங்க. அதை அல்லாஹ் கண்டிச்சு 8 ஜோடிகள் அது ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் நமக்கு ஆகமாக்கப்பட்ட அந்த கால்நடையை சொல்லும் போதும் அதையும் அல்லாஹ் 8ஆக ஆக்கித்தான் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அதே போல் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் quran ஷரீஃபிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சூறாவே சொல்லியிருக்கிறான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தின் பேர்ல அவர்கள் உபதேசம், தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தையும் சொல்லியிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் பதிவிலே நம்ம அவருடைய முழு வரலாறை இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் தனி தலைப்பில பேச இருக்கிறோம். அவர்களை பற்றி எத்தனையோ நல்ல விஷயங்கள் நம்முடைய முன்னோர்கள் கிதாபுகள்ல தப்சீர்கள்ல எழுதியிருப்பாங்க, ஞான நூல்கள்ல. அதுல தப்சீர்ல எழுதியிருப்பார் இஸ்மாயில் பரூசவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய தப்சீர் பயான் எழுதியிருப்பாங்க. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நான் 4000 நபிமார்களுக்கு பணிவிடை செய்திருக்கிறேன். அந்த 4000 நபிமார்கள்ட்ட இருந்து நான் 8 ஞானங்களை பெற்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 8 ஞானங்கள்ல ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, நீ தொழுகையில் இருந்தால் நீ உன்னுடைய இதயத்தை பேணிக்கொள், அது மனசு அலைபாய விடாத. சாப்பிடுற பந்தியில் இருந்தால் உன்னுடைய தொண்டையை பேணிக்கொள், வரம்பு மீறி விடாதே. அடுத்தவங்களுக்கு கிடைக்கணும் கிடைக்காதுன்னு பார்க்காம நீ ஃபுல் வயிறு நிரம்பிடாத. அதே மாதிரி மக்கள் மத்தியில் இருந்தால் உன்னுடைய நாவை பேணிக்கொள், ஏதாவது ஒண்ணு பேசி போடாத. பிறருடைய வீட்டில் இருந்தால் உன் கண்ணை பேணிக்கொள். அப்படியே அங்கங்க மோகமா உத்து உத்து பார்த்துட்டே இருந்தா என்னடா இவன் மோகம் முடிக்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்க வித்தியாசமா நினைச்சுக்குவான். வீடு பக்கத்து அடுத்த வீட்டுக்கார அடுத்த வீட்டுல இருந்தா உன் கண்ணை பேணி. 2 விஷயத்தை மறந்து கொடு, 2 விஷயத்தை நினைவில் வை. ஒன்று அல்லாஹ்வை நினைவில் வை, மரணத்தை நினைவில் வை. பிறருக்கு 2 விஷயத்தை மறந்து விடு, பிறருக்கு நீ செய்த உபகாரத்தை மறந்து விடு சொல்லி காட்டாத. பிறர் உனக்கு செய்த உபகாரத்தை என்ன செய்யுது, அதாவது பிறருக்கு நீ செய்த உபகாரத்தை என்ன செய்யுது மறந்து சொல்லி காட்டக்கூடாது. பிறர் உனக்கு செய்த தீங்கையை மறந்து பழி வாங்குற அப்படின்னு சொல்லி 8 விஷயங்களை நான் என்ன செய்தேன், நபிமார்கள் மூலமாக ஞானம் கற்றேன்னு சொல்லி ஒரு 8 விஷயத்தை சொல்லி காட்டுவாங்க.
இஸ்லாமிய சட்ட நூல்கள்ல இமாம்கள் ஒரு சட்டத்தை நமக்கு சொல்லித் தருவாங்க. அது பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட சட்டம். அது ஒரு பெண்ணுக்கு வந்து மாதவிடாய் மற்றும் பிரசவ தீட்டு ஏற்பட்டால் அந்த பெண்ணுக்கு 8 விஷயங்கள் ஹராமாகும் சொல்லி மார்க்க சட்ட நூல்கள்ல எழுதியிருப்பாங்க. 8 விஷயங்கள், 8 விஷயங்கள் அந்த பெண்ணுக்கு ஹராம். ஒன்னாவது தொழுகை ஹராம், ரெண்டாவது நோம்பு ஹராம், இது பெண்கள் சம்பந்தப்பட்ட சட்டம். மூணாவது quran ஓதுறது ஹராம், நாலாவது quran ஐ தொடுறது ஹராம், அஞ்சாவது பள்ளியாசல்ல நுழையிறது ஹராம், ஆறாவது காபத்துல்லா சுத்துறது ஹராம், ஏழாவது அந்த பெண்ணோடு உறவு கொள்வது ஹராம், எட்டாவது அந்த பெண்ணினுடைய தொப்புளுக்கும் முட்டுக்கும் இடையில் சுகம் காணுவது ஹராம். இப்படின்னு சொல்லி மொத்தம் 8 விஷயங்கள் இமாம்கள் நமக்கு என்ன செய்திருப்பாங்க. மாத தீட்டு மற்றும் பிரசவ தீட்டு வந்த பெண்ணுக்கு இஸ்லாத்திலே ஹராமாக்கப்பட்ட சட்டங்கள் 8ன்னு சொல்லி நமக்கு இமாம்கள் நமக்கு பதிவு செய்திருப்பாங்க. அதே போல இமாம் தஹபி தன்னுடைய வரலாற்றிலே சீர் ஆலாம் நுபுலா என்ற உலக பிரசித்தி பெற்ற அந்த வரலாற்றிலே 5ஆம் நூற்றாண்டில் ஆன்மீகத்தை கலக்கிக் கொண்டிருந்த பகதாதில் பிறந்து, ஜீலானில் பிறந்து பகதாதில் ஆன்மீக அரசராக கோலோச்சி செய்து கொண்டிருந்த முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹுடைய வரலாற்றை எழுதக்கூடிய இமாம் தஹபி இமாம் அதனுடைய நிறைவு பகுதியில் ஒரு செய்தியை அவர்கள் தன்னுடைய சீடர்களுக்கு மாணவர்களுக்கு செய்த உபதேச வரியை சொல்லி காட்டுவார்கள். அதுல அப்துல் காதர் ஜீலானி சொல்லுவாங்க, மகனே, ஆன்மீகம் 8 அடிப்படையின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. அத்தசவோஃப் மப்னியுன் அலா சமானின். மகனே, தன்னுடைய சீடரை பார்த்து சொல்றாங்க, சிஷ்யரை பார்த்து சொல்றாங்க, மகனே, ஆன்மீகம் என்பது இறைவனை நெருங்கக்கூடிய ஆன்மீகம் என்பது, இறைவனை அறியக்கூடிய ஆன்மீகம் என்பது 8 அடிப்படை விஷயத்தின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 8 அடிப்படையை நம்ம கொண்டு வந்தாதான் ஆன்மீக பாதை அல்லாஹ்வை என்ன செய்ய முடியும், முழுசா தெரிய முடியும், அல்லாஹ் நமக்கு நெருங்க முடியும். அந்த 8 அடிப்படையில் ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா ஆன்மீக சுற்றுப்பயணம். ஆன்மீக அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பத்தி கண்டுகளிப்பதற்காக உலகத்துல அல்லாஹ்வுடைய அந்த படைப்பினங்களை ஆழ்ந்த சிந்தனையோடு படிப்பினை பெறுவதற்காக வேண்டி பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஆன்மீக சுற்றுப்பயணம். அந்த சுற்றுப்பயணம் என்ன செய்யணும், மேற்கொள்றது. இது அந்த 8 அடிப்படையில ஒண்ணு. அதை மேற்கொண்டவர்கள் அந்த குணாதிசயம் மேலோங்கி இருந்தது ஈசா அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் ஃபுல்ல பயணம் தான் செய்தார். ஆன்மீக சுற்றுப்பயணமே தன்னுடைய பயணம் வாழ்நாள் முழுவதும் செய்தார். அந்த குணம் யாருக்கு இருந்தது? நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து. ரெண்டாவது அடிப்படை என்னன்னு சொன்னா மௌனம்.
மௌனம் தான் ஞானிகளுடைய முக்கியமான அமலாக இருக்கும். பேசுறா இந்த கைசாடையால தான் என்ன செய்வாங்க, பேசுவாங்க. இந்த தன்மை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துல இருந்தது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நபியே, இந்த வயசான நேரத்துல உங்க மனைவி கருத்தரிச்சாங்கிறதுக்கு உங்களுக்கு பேச்சு வராது, கைசாடையால தான் நீங்க பேசுவீங்கிறாங்க. அப்ப அந்த கைசாடையா பேசுறதுங்கிறது, சமிக்கை செய்வதுங்கிறது அவங்க பேச்சே ஒரு சமிக்காதான் ஆன்மீகவாதிகள் பேசுவாங்க. இது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துல இந்த பண்பு இருந்தது. மூணாவது இந்த ஆன்மீக அடிப்படைங்கிறது பெண் ஆசையை எனர்ஜி இல்லாம இருக்கிறது. அந்த தன்மை யார்கிட்ட இருந்தது? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்தது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய இளமையில ஒரு இளவரசியினுடைய ஒரு அரண்மனையில இருக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு தனிமை சந்தர்ப்பத்தில் அந்த பெண்ணை ஒரு தவறான ஒரு வழிக்கு அழைக்கும் பொழுது, நான் என்னுடைய எஜமானனுக்கு என்ன செய்ய மாட்டேன், துரோகம் செய்ய மாட்டேன்னு சொல்லி என்ன செய்தாங்க, ஓடுனாங்க. கதவை திறந்துட்டு என்ன செய்தாங்க, தப்பிச்சா பிழைச்சன்னு என்ன செய்தாங்க, ஓடுனாங்க. அவர்கள் அந்த பெண்ணு மோகம் உள்ளவர்களா இருந்தால் அந்த நபியினுடைய நபிமார்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி உள்ள தவறிலிருந்து பாதுகாப்பான். ஆக அதுல இருந்து அவர் என்ன செய்தாங்க, விரண்டு ஓடினதை வரலாற்றிலே நம்ம quran லே எல்லாம் சொல்லி காட்டுறோம். ஆக அந்த பெண்ணின் மீது உள்ள பிரியம் ஆன்மீகவாதிகளுக்கு இருக்காது. அந்த ஆன்மீகத்தினுடைய மூணாவது அடிப்படை. நாலாவது ஏழ்மை. இது ரசூலுல்லாஹ்ட்ட இருந்தது. அல்லாஹ் என்னை ஏழையா வாழவை, ஏழையாக மன்னிக்க ஏழைகளுடைய படித்தரத்தில் எழுப்பி வைன்னு சொன்னாங்க. ஐஷா அல்லான்னு சொல்லுவாங்க, 30 நாட்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுல என்ன செய்யாது, சில நேரத்துல அடுப்பே எரியாது. அப்படின்னா எப்ப சாப்பிடுவீங்க, பக்கத்து வீட்டுல உள்ளவங்க கொடுக்கிற பால் பேத்த மரத்தை வச்சு சில நேரத்துல என்ன செய்யிருக்கோம், ஓட்டி இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆக வறுமையாக ஏழ்மை வறுமைங்கிறது ரசூலுல்லாஹ்ட்ட இருந்தது. இது ஆன்மீகத்தினுடைய ஒரு அடிப்படை. அடுத்த ஒரு அடிப்படை என்னவென்றால் பொறுமை. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் 7 வருஷ காலமாக ரொம்ப கஷ்டப்பட்டு நோய் நொடியில் இருந்த அப்படின்னு மசனிய துர் வாந்தா ரஹமுர் ராஹிமீன், யா அல்லாஹ் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நோய் நொடியில மாட்டிக்கொண்டேன், என்னை இதுல என்னை காப்பாத்து அல்லாஹ், நீ கிருபை உள்ளவன் சொல்லி துவா செய்ததை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அந்த பொறுமையில. அப்ப கூட அல்லாஹ் என்ன செய்யல, புலம்பல, அல்லாஹ்ட்ட துவா தான் என்ன செய்தாங்க. ஆக அந்த பொறுமை என்பதும் அதுல உள்ளது. ஆறாவது கம்பளி. ஞானிகள் வந்து இந்த மாதிரி விலை உயர்ந்த பட்டாடைகளோ காட்டன் உடைகளோ உயர்ந்த மென்மையான ஆடைகளோ என்ன செய்ய மாட்டாங்க, உடுக்க மாட்டாங்க, கம்பளி போத்து விடுவாங்க. ஆக கம்பளி உடுத்துவது இது யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துல இந்த தன்மை இருந்தது. எப்பொழுதுமே கம்பளியில தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அதே போல ஏழாவது ஆன்மீகத்தினுடைய ஏழாவது அடிப்படை இறைவனுடைய விதியை கொண்டு பொருந்திக் கொள்வது. இது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்தது. அவங்களை கத்தியால அறுக்கிறதுக்கு கணவன் மூலமாக சொல்லப்பட்டதை சொன்ன பொழுது, யா அபதி இஃபல் மா தூமர் சதஜுதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரின், வாப்பா இனி நீங்க அருங்க, பொறுமையா இருப்பேனா அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்க? அல்லாஹ்வுடைய விதியை நான் பொருந்திக் கொள்வேன் என்ன செய்தாங்க சொன்னாங்க. இது அந்த அடிப்படையில ஏழாவது அடிப்படை. எட்டாவது, நிறைய கொடை கொடுக்கிறது. கொடை யார் கொடுப்பாங்கன்னா உலக ஆசை இல்லாதவங்க தான் கொடை கொடுப்பாங்க. எவன் கஞ்சனா இருக்கானோ உலக ஆசை உள்ளவனை தான் கஞ்ச உள்ளவன் கஞ்சனா இருப்பான். இந்த கொடை கொடுக்கிற தன்மை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்த உச்சகட்டமா இருந்தது. தன்னுடைய கொடை கொடுத்தே இறைநேசருங்கிற பட்டத்தை பெற்றாங்க. எப்பொழுதுமே விருந்து கொடுத்து விருந்து சாப்பிடுறதுக்காக விருந்தாளிகளுக்காக வீட்டு வாசல்ல 4 கதவை போட்டு அடிச்சிருந்தாங்க. எந்த வாசலாவது யாராவது வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி போட்டிருந்தாங்க. ஆக ஆன்மீக அடிப்படை எடுத்துக்கொண்டாலும் அதுவும் எத்தனை தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த 8 அடிப்படையும் நபிமார்கள்ட்ட இருந்தது. 8 நபிமார்கள்ட்ட இந்த தன்மை இருந்ததாக அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவாங்க. அந்த 8 அடிப்படையிலும் நமக்கு வந்தால் நாம் இறைவனை நாம் நெருங்கி விடலாம் என்பதை நமக்கு அங்க உணர்த்தி காட்டுவாங்க. அதே போல அலி ரலியல்லாஹு தஆலான்னு இருக்கிறாங்களே, அலி ரலியல்லாஹு வந்து சொல்லுவாங்க, கல்வி என்பது 8 உறுப்புகளில் உள்ளடங்கி இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அலி ரலியல்லாஹு கல்வி என்பது எத்தனை உறுப்புகள்ல? 8 உறுப்புகளில் உள்ளடங்கி இருக்கிறது. அதாவது கல்வியினுடைய கையிலும் கல்வி இருக்கிறது, தலையிலும் கல்வி இருக்கிறது, காலிலும் கல்வி இருக்கிறது. கல்வியினுடைய பல உறுப்புகளில் கல்வி உள்ளடங்கி இருக்கிறது. அப்போ தலையினுடைய கல்வி என்ன அப்படின்னு சொன்னா பணிவு. சொல்லுவாங்க, ரொம்ப தலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லை சிலர் பெருமை அடிக்கக்கூடியவனு. ஆக ஒரு பணிவா இருக்கிறங்கிறது எதனுடைய கல்வி? தலையினுடைய கல்வி. அதே போல கண்ணினுடைய கல்வி என்ன அப்படின்னு சொன்னா பிறரை பார்த்து பொறாமப்படாம இருக்கிறது, இது கண்ணினுடைய கல்வி. மூக்கினுடைய கல்வி என்ன அப்படின்னு சொன்னா சிந்திக்கிறது, எதையுமே சிந்திச்சு என்ன செய்யறது, ஆய்வு செய்து படிக்கிறது, இது மூக்கினுடைய கல்வி. நாவினுடைய கல்வி என்ன அப்படின்னு சொன்னா பேசுனா உண்மையே பேசுறது, இது நாவுடைய கல்வி. அதே போல கையினுடைய கல்வி என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுக்கு எதா இருக்கிறது, அவர்கள் மீது இரக்கம் காட்டுவது, இது கையினுடைய கல்வி. காலினுடைய கல்வி என்ன அப்படின்னு சொன்னா நமக்கு கற்றுத்தந்த ஆசான்கள் ஆசிரியர்களை போய் நாம சந்திக்கிறது, இது காலினுடைய கல்வி. ஏழாவது உயிரினுடைய கல்வி என்ன, ரூஹனுடைய கல்வி என்ன அப்படின்னு சொன்னா ஒழுக்கம். ஷைத்தான்ட்ட கல்வி இருந்தது, ஆனா ஒழுக்கம் இருக்கல. ஒழுக்கம் இல்லாதனாலதான் அல்லாட்டே ஏத்து பேசும். ஆக கல்வியினுடைய உயிர் என்னது? உயிரினுடைய கல்வி என்பது ஒழுக்கமா இருக்கு. காதுடைய கல்வி என்ன அப்படின்னு சொன்னா அதாவது சரியானத சரியாக புரியுது, நம்ம சொன்னதை ஏற்கமா விளக்குறது இல்லை, சரியானத சரியாக புரிதல் என்பது எதனுடைய கல்வி? காதினுடைய கல்வி.
சரியானதை சரியாக புரிய வேண்டும்னா அப்படின்னா என்னது? சரியானதை சரியாக புரியுறதுன்னா என்ன அப்படின்னா 8 விஷயத்தை விளங்கணும். 8 விஷயத்தை என்ன செய்யணும்? விளங்கணும். அந்த 8 விஷயத்தை விளங்குறது தான் சரியானதை சரியாக புரிதல் என்பதுதான். 8 விஷயத்தை விளங்குறது என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது எது அவசியம், எது மிக அவசியம், எது கஷ்டம், எது மிக கஷ்டம், எது நெருக்கம், எது மிக நெருக்கம், எது ஆச்சரியம், எது மிக ஆச்சரியம் அப்படிங்கிற 8 விஷயத்தை என்ன செய்யணும்? விளங்கணும். இந்த 8 விஷயத்தை விளங்குறது தான் சரியானதை சரியாக விளங்குதுன்னு அர்த்தம். அதாவது எது உலகம் என்பது இருக்கிறத, உலகங்கிறது ஒரு ஆச்சரியம். ஆனா அந்த உலகத்தை ஆசைப்படுறது பேராச்சரியம். உலகம் என்பது இந்த 8 விஷயத்தை விளங்குறது தான் என்னது? உள்ளதை உள்ளபடியாக என்ன செய்யறது? அறியுது. இந்த 8 விஷயங்கிறது நம்ம சொன்னோம். ஆச்சரியம், உலகம் என்பது ஒரு ஆச்சரியம், அந்த உலகத்தை ஆசைப்படுறது பேராச்சரியம். அதே போல நம்ம பார்த்தோம்னு சொன்னா மறுமை என்பது நெருக்கமா இருக்கு, நமக்கு நெருக்கமா இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் வருவேன், நாம நபியா அனுப்பப்படுறதே மறுமையினுடைய அடையாளம்னு சொன்னாங்க. மறுமை என்பது நமக்கு நெருக்கம், மிக நெருக்கமா இருக்கிறது. அத்தா அம்ருல்லா, கியாமத்து நாள் வந்துருச்சுங்கிறாங்க. ஆக மறுமை என்பது நெருக்கம், மரணம் என்பது மிக நெருக்கம். அந்த மறுமைக்கு முந்தி எது நெருக்கமா இருக்கு? மரணம் என்பது மிக நெருக்கமா இருக்கு. அதே போல பார்த்தோம் சொன்னா வணக்கம் செய்வது கட்டாயம், நம்ம இபாதத்தை செய்வது அவசியம். ஆனா பாவத்தை விடுவது மிக அவசியம். என்னது? இபாதத்தை செய்வது அவசியம் சொன்னா பாவத்தை விடுறது மிக அவசியம். அதே மாதிரி கபருடைய வேதனை என்பது ரொம்ப கஷ்டமானது. ஆனா அந்த கபருக்கு எந்த அமலும் இல்லாம போறதுங்கிறது மிக கஷ்டமானது. இப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா மொத்தம் 8 விஷயம் இருக்கு. இந்த 8 விஷயத்தை நாம விளங்குறதுக்கு இதுதான் சரியானதை சரியாக விளங்குறது. இதுதான் எதனுடைய கல்வி? காதினுடைய கல்வி அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுவாங்க. அதுபோல அல்லாஹ் quran ஷரீஃப்ல அல்லாஹ் quran பொதுவாக அல்லாஹ் என்ன செய்யிருக்கிறான்னா, ஒரு 8 விஷயத்த மக்களுக்கு தெரியாம அல்லாஹ் மறைச்சிட்டான். அது நமக்கு நன்மையாகத்தான் அதை ஆக்கியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா லைலத்துல் கதிர் இரவு 1000 மாதத்தை விட மேலானது என்று சொல்லப்படக்கூடிய லைலத்துல் கதிர் இரவு நமக்கு மறைக்கப்பட்டது.
அது எதுக்குன்னா அது குறிப்பா சொல்லப்பட்ட அந்த இரவு தான் நமக்கு 29 இரவு பள்ளிவாசலுக்கு போயிருக்க மாட்டோம், அது நமக்கு மறைக்கப்பட்டிருக்கு. அதே போல இஸ்லாத்துல வந்து மறைக்கப்பட்டது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஹாஃபு அலா ஸலாத்தி வ ஸலாத்துல் உஸ்தா, தொழுகை பேணுங்கள், அது நடு தொழுகையை பேணுங்கள். நடு தொழுகை என்ன அப்படிங்கிறதுல 20 27 கருத்து இருக்கு. அது தஹஜ்ஜத் தொழுகைன்னு சொல்லப்படுது, அசர் தொழுகை சொல்லப்பட்டிருக்கு, லுகர் தொழுகை சொல்லப்பட்டிருக்கு, சுபுன் தொழுகை. கடைசியில பெரும்பாலான கருத்து அசர் தொழுகைன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது என்ன தொழுகைங்கிறத மறைக்கப்பட்டதுல நடு தொழுகை என்ன அப்படிங்கிறது மறைக்கப்பட்டிருக்கு. அதை என்னன்னு சொல்லப்பட்டிருந்தா அந்த தொழுகைக்கு மட்டும் தான் பள்ளிவாசல் கூட்டம் இருக்கு. இப்பவுமே பள்ளிவாசல ஒரு சப்பு ரெண்டு சப்பு தான் நிக்குது. மூணாவது நமக்கு மறைக்கப்பட்டதுன்னா வெள்ளிக்கிழமை ஒரு துவா ஒப்புக்கொள்ளப்படும் நேரம் உண்டு. அந்த நேரத்தோடு அடியான் ஒரு நெருக்கமாகிவிட்டால் கேட்டது கிடைத்துவிடும் சொன்னாங்க. அது எந்த நேரம் அப்படிங்கிறது அல்லாஹ் சஸ்பென்ஸ் ஆகியிருக்கு. அதிகமான கருத்து ஜும்மாவில 2 ஜும்மா ஹுதுபாவுக்கு இடையில ஒன்னு ஹுதுபாவுக்கு இடையில இமாம் உட்கார நேரங்கிறது பெரும்பாலானவருடைய கருத்து. அதே மாதிரி இரவிலே ஒரு நேரம் உண்டு. அந்த நேரம் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தாங்க, தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொலை முயற்சி செய்த அந்த பிள்ளைகள்கிட்ட இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு காலத்துல, பாப்பா தம்பியை நாங்க தான் கொலை முயற்சி பண்ணோம், எங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுங்கன்னா ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவேன்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த நேரம் எந்த நேரம் அப்படிங்கிறதும் அல்லாஹ் மறைச்சிட்டான். குறித்திருந்தால் வேற எந்த நேரத்திலும் இரவுல என்ன செய்ய மாட்டான், நம்ம தொழ மாட்டோம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பேர்கள்ல சூழ சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பேர்ல இஸ்முல் ஆலம் ஒரு பேர் இருக்கிறது. அந்த பேரை சொல்லி அல்லாட்ட துவா கேட்டா உடனே கபூல் ஆகும். ஆனா அந்த இஸ்முல் ஆலத்தை அல்லாஹ்வுடைய பேரை 99 திருநாமங்கள் அது எந்த பேருங்கிறத அல்லாஹ் மறைச்சிட்டான். அதை மறைத்து அதை சொல்லியிருந்தா மத்த 98 பேரை நம்ம முக்கியத்துவமே என்ன செய்ய மாட்டோம், கொடுத்துருக்க மாட்டோம். ஆனா அது மாதிரி மறைக்கப்பட்டதுல எது மறைக்கப்பட்டிருக்கு, இஸ்முல் ஆலங்கிறது மறைக்கப்பட்டிருக்கு. ஏழாவது மறை, அதே மாதிரி 5. அதே மாதிரி அல்லாஹ் தாலா ஆறாவது எதாவது அல்லாஹ் மறைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா மனிதர்களில் புனிதர்கள் யார்? அல்லாஹ்வுடைய அலா இன்னா அவுலியா அல்லா, அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய நேசர்களை அல்லாஹ் மறைச்சிட்டான். தெரிந்திருந்தால் அல்லாஹ்வுடைய நேசர் இவர் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடியவர் அப்படின்னு தெரிந்திருந்தால் மற்ற மனுஷனை மனுஷனாவே மனுஷன் மறைக்க மாட்டான். அதனால மனிதர்களில் இறை நேசர்கள் மறைக்கப்பட்டிருக்கிறார். ஏழாவது அல்லாஹ் எதை மறைச்சிட்டாங்கன்னா அல்லாஹ்வுடைய வழிபாடுகள்ல வணக்கங்கள்ல அல்லாஹ்வுடைய திருப்தி எந்த வணக்கத்தில் இருக்குங்கிறத அல்லாஹ் மறைச்சிட்டான். அப்படி வெளிப்படுத்தியிருந்தா அந்த வணக்கத்தால எந்த வணக்கத்தையும் மனுஷன் செய்ய மாட்டான். எதுல அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்குன்னு அல்லாஹ் மறைச்சிட்டான். அது மாதிரி அல்லாஹ்வுடைய கோபம் எந்த பாவத்தில் இருக்கு அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் மறைச்சிட்டான். அதை வெளிப்படுத்தியிருந்தா அந்த பாவத்தை மட்டும் தான் விடுவான், மற்ற பாவத்தை எல்லாம் என்ன செய்வான், செய்வான். ஆக இது மாதிரி லைலத்துல் கத்ருடைய அந்த சூறாவுடைய தஃசீர்ல எழுதியிருப்பாங்க, அல்லாஹ் தாலா நமக்கு 8 விஷயங்களை இழைச்சிட்டான், மறைச்சிட்டான் அப்படின்னு. அதே மாதிரி அல்லாஹ் தாலாவுடைய படைப்பினங்களிலேயே மாதவிடாய் வரக்கூடிய உயிரினம் மொத்தம் 8 8 தான். எத்தனையோ படைப்புகள் இருக்கு, ஆயிரக்கணக்கான அல்லாஹ்வுடைய படைப்பு. அல்லாஹ்வுடைய படைப்புகள் 1000, அதுல 600 கடலிலும் 400 அல்லாஹ் திடலிலும் அல்லாஹ் ஆக்கினான் அப்படின்னு சொல்லி இமாம் ஹயாத்துல் ஹயவானுடைய ஆசிரியர் இமாம் அல்லாமா திம்பியரி சொல்லி காட்டுவார். அந்த 1000 படைப்புகள்ல 8 8 உயிரினங்கள் மாத்திரமே மாதவிடாய் வரக்கூடியது என்று எழுதி காட்டுவாங்க. ஒன்னாவது பெண், ரெண்டாவது முள்ளம்பன்றி, மூணாவது வௌவால், நாலாவது முயல், அஞ்சாவது குதிரை, ஆறாவது பெண் ஒட்டகை, ஏழாவது பல்லி, எட்டாவது பொட்டை நாய். இப்படி அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல இந்த 7 உயிரினத்து மட்டுமே அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், இந்த மாதிரி ஒரு அபூர்வ தன்மையை கொடுத்திருக்கிறான்னு சொல்லி காட்டுவார். ஆக இது மாதிரி உள்ள அற்புத விஷயங்களை, நல்ல விஷயங்களை, இதுல சொல்லப்பட்ட ஆன்மீக தத்துவங்களை நாம நம் வாழ்நாளில் கொண்டு வந்து, முஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி அவர்கள் சொன்னார்கள், ஆன்மீகம் 8 அடிப்படையின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த 8 அடிப்படையின் மீது வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் செய்வானாக.